அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ஸ்நாக் ஐட்டம் ஸ்வீட் போண்டா தான். அதுக்கு நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை வந்து ஒரு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மாவாக பண்ணியிருக்கேன். அதோட 2 கப்பு மைதா சேர்க்க போகிறேன். இதை ஒரு கப்பு, இன்னொரு கப்பு சேர்க்க போகிறேன். இதுக்கு சரிசமமாக ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து அதுவும் மிக்சி ஜாரில் போட்டு கூட ஒரு 4 ஏலக்காய் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு வாமான ஒரு வாட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கொதிக்கிறது இல்லை. இப்போ கை வச்சா இதமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சுடு தண்ணி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இவ்வளோ தான் சுடு தண்ணி. அந்த சுடு தண்ணியில் 2 கப்பு போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரையோடு சேர்த்து 4 கப்பு மாவு, அதுக்கு நம்ம 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் சர்க்கரையும் கரையும், அதனால் 2 கப்பு தண்ணி போதும். இதை நல்லா கொஞ்சம் கெட்டியாக கலந்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு கலந்தால் போதும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து இது ஒரு 10 நிமிஷம், இந்த ரவை இருக்கிறதுனால 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா எண்ணெயை காய வச்சு நம்ம இதில் சுட்டு எடுத்துடலாம். இது 2 விதமாக சுடலாம். கரண்டியில் போட்டு சுடலாம், சின்ன சின்ன கிண்ணத்தில் போட்டு சுடலாம். ரொம்ப லேட் ஆகுது, அதனால தான் நான் இப்படி போட்டு எடுத்துட்டேன். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக, உள்ளே ரொம்ப மெதுவாக நல்லாயிருக்கும். குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா புசு புசுன்னு வரும் எல்லாமே, பூரி மாதிரியே. இந்த கரண்டியில் சின்ன சின்ன தட்டில் போட்டோம்னா இதோட ஷேப் ரொம்ப நல்லா கரெக்டான ரவுண்டில் இருக்கும். நான் ரொம்ப ரொம்ப லேட் ஆகுது, நான் போட்டு பார்த்துட்டேன். அதனால தான் நான் இப்போ இப்படி போட்டிருக்கேன். இப்போ நல்லா செவந்து பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதும் எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. என்ன தட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இதை அழுத்தி விட்டாலும் மறுபடியும் புசு புசுன்னு வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுதான் அந்த கிண்ணத்தில் போட்டது. ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நான் ரொம்ப லேட்டாச்சு. நான் இதை முடிச்சுட்டு வேறு வேலையை பார்க்கணும். அதுக்காக நான் படபடன்னு எண்ணெயிலே ஊற்றி எடுத்துட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.